நன்று, மீண்டும் இணைவோம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி என்று சொல்லுகிறீர்களே, அது எங்கே விற்கிறார்கள்? அது யார் உற்பத்தி செய்கிறார்கள்? கிடைக்குமா கிடைக்காதா என்றால் உள்ளுக்குள் தேடி பாருங்கள், மகிழ்ச்சி கொப்பளித்து வெளியே வரும். உள்ளே தேடாமல் வெளியே தேடினால் மகிழ்ச்சி வராது, தளர்ச்சி தான் வரும். இந்த தொலைநோக்கு பார்வையையும் மகிழ்ச்சியற்ற தன்மைகளையும் இணைக்கவே முடியாது. ஏனென்றால் தொலைநோக்கு பார்வை மகிழ்ச்சி உள்ளவர்களால் மட்டுமே என்னால் செய்ய முடியும் என்ற ஒரு நம்பிக்கையில் செய்யக்கூடிய விஷயம். அது இல்லாதவர்கள் எங் எவ்வாறு அதை செய்ய முடியும்? அதனால் அவர் என்ன சொல்லுகிறார்கள், மகிழ்ச்சி மகிழ்ச்சியற்ற தன்மையை எப்படி அறிவது? ஒவ்வொருவரும் எழுதி கொண்டா வருகிறார்கள், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் மகிழ்ச்சியாக இல்லை என்று அல்ல. ஆனால் அவர்களுடைய நடை, உடை, பாவனை, அதாவது இதை கம்யூனிகேஷனில் பாடி லாங்குவேஜ் என்று சொல்லுவார்கள். அந்த பாடி லாங்குவேஜ் துருதுருப்பாக இருப்பது, கேட்கும் கேள்விகளுக்கு உடனடியாக பதில் சொல்வது, நேருக்கு நேர் பார்த்து பேசுவது, இவை போன்ற சில விஷயங்கள் மகிழ்ச்சியாக இருப்பவர்களையும் மகிழ்ச்சி இல்லாதவர்களையும் வெகு எளிதாக பிரித்து காட்டும். நீங்கள் யாரிடமாவது இந்த வழியாக சென்றால் எங்கு சென்று சேர முடியும், உங்களுக்கு ஏதாவது கருத்து இருக்கிறதா என்று கேட்டால் ஆ ஆஹா என்று போய்விடுவார். அதே இவரிடம் மகிழ்ச்சி இல்லை. அதே இது வேறு இன்னொருவரிடம் நீங்கள் கேட்கிறீர்கள், இது இந்த வழியாக சென்றால் இந்த இடத்துல நேராக செல்லுங்கள், ஒரு கொஞ்சம் தூரம் இப்படி போன உடனே வலது பக்கம் திரும்புங்கள் என்று வழி சொல்லி வாழ்த்துக்கள் என்று சொல்லி அனுப்பி வைப்பார். மகிழ்ச்சியாக இருக்கிறார். மகிழ்ச்சியாக இருப்பது ப்ரொடக்டிவ், மகிழ்ச்சி இல்லாமல் இருப்பது டிஸ்ட்ரக்டிவ், யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. ஆனால் இதை கேட்கும் பொழுது இதெல்லாம் சாத்தியமா, இதெல்லாம் நடக்குமா என்ற உங்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றும். நெம்புகோல் என்று ஒன்றை நீங்கள் படித்திருப்பீர்கள். ஆர்கிமிடிஸ் என்ற கிரேக்க அறிஞர் நீரும் நீரினால் இழக்கப்படும் எடையை என்றெல்லாம் சொல்லி படித்திருக்கிறோம். கடைசியாக அவர் என்ன சொல்லியிருக்கிறார், நெம்புகோல், நெம்புகோலில் ஒரு கோல் இருக்கும், அதற்கு ஆதார புள்ளியாக ஒரு சிறு கோலையோ கல்லையோ வைத்து அதை நெம்பி தூக்கினால் அந்த நெம்புகோல் மிக மிக கடினமான எடை உள்ள பொருட்களை கூட எளிதாக தூக்கி நிறுத்த முடியும் என்ற சித்தாந்தத்தின் அடிப்படையில் அமைந்தது. அப்படிப்பட்ட நெம்புகோலை பற்றி அவர் சொல்லும் பொழுது என்ன சொல்லுகிறார், மிகப்பெரிய கோலை கொடுங்கள், ஒரு சிறிய கல்லையோ குச்சியையோ கொடுங்கள். அந்த மிகப்பெரிய கோலை வைத்து நான் அந்த குச்சியையோ அல்லது அந்த கல்லை வைத்து நான் எவ்வளவு பெரிய எடையை தூக்கி காட்டுகிறேன் பாருங்கள் என்று சவால் விடுகிறார்.
அட, இத்துணூண்டு சிறிய கல், அதில் இவ்வளவு பெரிய குச்சி. அதேதான், எவ்வளவு பெரிய வேலையாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய கடினமான விஷயங்களாக இருந்தாலும், மகிழ்ச்சி என்ற ஒரு சிறு கல்லின் மேல் வைத்து நம்முடைய அத்தனை முயற்சிகளையும் எடுத்து அதில் செலவழிப்போமே ஆனால் அந்த நெம்புகோல் எப்படி அவ்வளவு பெரிய எடையை அனாயாசமாக தள்ளுகிறது என்பது உங்களுக்கு புரியும். இதற்கு மகிழ்ச்சி முக்கியம். என்ன ஐயா இது? மகிழ்ச்சிக்கும் நெம்புகோலுக்கும் என்ன சம்பந்தம்? அல்ல, நெம்புகோலை நீங்கள் விட்டுவிடுங்கள். நெம்புகோலுக்கு அடியில் இருக்கக்கூடிய ஆதார புள்ளி ஒரு சிறு கல் இருக்கிறதல்லவா, அந்த கல் இந்த கோலை தாங்கி மகிழ்ச்சி எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கி டப்பென்று தூக்கிவிடும் பொழுது மேலெழுந்து செல்கிறதல்லவா, அது அதைத்தான் ஷேன் ஆர்ச்சர் தன்னுடைய கருத்தாக பதிவு செய்கிறார். ஆனால் சிறிய முயற்சியை மேற்கொண்டால் பெரிய பெரிய காரியங்களை சாதிக்க முடியுமா என்ற ஒரு கருத்து உண்டு. நான் நான்கு ஐந்து சிறு சிறு முயற்சிகளை செய்கிறேன், என்னால் வெற்றியை அடைய முடியுமா என்றால் அடையலாம். எப்படி? ஒன்றை செய்யும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள், அதில் நீங்கள் அட இதையெல்லாம் யார் செய்வார் என் மகிழ்ச்சியோடு செய்தீர்களானால் அடுத்தது இன்னும் சுலபமாக இருக்கும். அப்படி அடுத்தது அவ்வளவு சுலபமாக இருக்கும் பொழுது அதற்கு அடுத்தது செய்யும் பொழுது இன்னும் சுலபம். ஐயா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி, எங்கேயோ படிச்சிருக்கீங்க, எங்களுக்கு சொல்கிறீங்க, நாங்கள் கேட்குறோம், இல்லைன்னா மறந்துடுவோம். அல்ல, முயற்சி செய்து பாருங்கள். தூங்கி வழியாமல் உற்சாகத்தோடு நீங்கள் மகிழ்ச்சியாக எந்த செயலையாவது செய்து பாருங்கள். அப்பொழுது தெரியும் உங்களுடைய திருப்தியும் உன் நீங்கள் அடையக்கூடிய மகிழ்ச்சியும் எப்படி இருக்கிறது என்று. ஏனென்றால் மகிழ்ச்சி பல மடங்காக பெருகும். இல்லை என்றால் மகிழ்ச்சி இல்லாமலே இருக்கும் பொழுது நம்மால் எதையும் செய்ய முடியாது. நாம் பலமற்றவர்களாக, பயனற்றவர்களாக, எந்த விதமான கருத்துக்களையும் எடுத்துச் சொல்ல இயலாதவர்களாக இருந்து விடுவோம். ஆனால் இவை அனைத்தையும் நமக்கு ஆகக்கூடி கூட்டிக் கொண்டு வந்து கொடுப்பது எது? மகிழ்ச்சி.
அந்த மகிழ்ச்சியை விதைத்துக் கொள்ளுங்கள். மனதளவில் நீங்கள் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு வரும். பிறகு செயலளவில் அதை செய்து காட்டும் பொழுது நான் செய்துவிட்டேன் என்ற நம்பிக்கை வரும். ஆக ஜேன் ஆர்ச்சர் சொல்லியது தவறல்ல. நீங்கள் இன்று முதல், இப்பொழுது முதல் மகிழ்ச்சியாக இருப்பதை வழக்கமாக கொள்ளுங்கள். மகிழ்ச்சியாக இருப்பது என்றால் ஏதோ துள்ளி குதித்து கொண்டு, சிரித்து கொண்டு, பாடிக்கொண்டு, ஆடிக்கொண்டு இருப்பது அல்ல. மகிழ்ச்சி என்பது புத்துணர்ச்சியான ஒரு உணர்வு. இதை என்னால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை. அப்படி செய்யும் பொழுது நீங்கள் வானை தொடலாம். வானம் தொட்டுவிடும் தூரம். ஏன் நீங்கள் வானத்தை தொடக்கூடாது? இந்த தொட்டுவிடும் தூரத்தில் இருப்பதற்கு ஒரே ஒரு காரணிதான் உங்களுக்கு உதவும், அதுதான் மகிழ்ச்சி. எப்பொழுதும் அழுது வடிது கொண்டு ஐயோ என்னால் இது முடியாது என்று விட்டு விலகி ஓடுவதனால் எந்த பயனும் கிடையாது. மாறாக துடிப்பாக உணர்ச்சியோடு என்னால் இது முடியும், யா நான் செய்கிறேன் என்ற எண்ணத்தோடு நீங்கள் செய்யும் பொழுது அந்த செயல்கள் மிக மிக எளிதாகவும் செய்ய முடியும், வேகமாகவும் செய்ய முடியும். மற்றவர்கள் இதை நீ எப்படி செய்தாய் என்று ஒரு வியப்போடு கேட்பார்கள். அதை போன்ற நிலைக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த பதிவில் நான் சொன்ன சில விஷயங்கள் உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம். ஏற்புடையதாக இல்லாமல் இருந்தால் கேட்டு அது இன் உண்டா இல்லையா என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். சரியா? இந்த பதிவில் மகிழ்ச்சி, வெற்றி, அதுதான் மூல காரணம். மகிழ்ச்சி இல்லாமல் வெற்றி அடைய முடியாது. நன்றி.